யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். தமிழில் கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். பறவைகள் இடம்பெயர்தலுக்கு பெயர் வலசை போதல். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? கப்பல் பறவை. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு 1976. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? காமராசர். மாடு என்ற சொல்லின் பொருள் செல்வம். பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாளின் பெயர் லோரி. தமிழ்நாட்டின் தலைசிறந்த துறைமுகம் பூம்புகார். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் குறுந்தொகை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. காந்தியடிகள் முதன் முதலாக சென்னை வந்த ஆண்டு 1919. கடல் நீர் முகர்ந்த கமழ்சூழ் எழிலி என்று உரைக்கும் நூல் கார் 40. கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் முனைவர் இரா. அரங்கநாதன். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக் கலைக்கூடம் மகாபலிபுரம். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. பாதம் எனும் கதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பு தாவரங்களின் உரையாடல்.